ஓம் சிவாய நமவோம் பெற்ற தாய் தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவற்றவர் உள்ளிருந்தோங்கும் நற்றவற்றவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே நம சிவாயத்தை நான் மரவேனே நமச்சிவாயத்தை நான் மறவேனே நமவாயிவாய நமவும் ஓம் நம சிவாயிவாய நமவும் ஓம் நம சிவாயி நமவும் ஓம் நம சிவாயிவாய நமவும் நமசிவாய எனும் மந்திரம் நம்பினை தீர்க்கும் தந்திரம் நமசிவாய எனும் மந்திரம் நம்பினை தீர்க்கும் தந்திரம் நன்குணர்தேன் நானே நாயகனே ஜெகதீசனே நன்குணர்தேன் நானே நாயகனே ஜெகதீசனை என் மனச்சுமை நீ கிடவா என் மனச்சுமை நீ கிடவா என் மனச்சுமை நீ கிடவா என் மனச்சுமை நீ கிடவா மற்றொரு தயிர் போல் மனம் கலங்கினேன் மானும் மழுவும் ஏந்தியவா மற்றொரு தயிர் போல் மனம் கலங்கினேன் மானும் மழுவும் ஏந்தியவா மாமேறு மலையுடை மன்னவனே மால்மருகன் தந்தையே மாமேறு மலையுடை மன்னவனே மால்மருகன் தந்தையே என் மனச்சுமை நீ கிடவா என் மனச்சுமை நீ கிடவா என் மனச்சுமை நீ கிடவா கண்ணுதல் கடவுளே கைலைநாதனே கண்ணுதல் கடவுளே கைலைநாதனே கையவன் என்னை காப்பாய் கற்பகநாயகனே கபாலி கையவன் என்னை காப்பாய் கற்பகநாயகனே கபாலியே என் மனச்சுமை நீ கெடவா என் மனச்சுமை நீ கெடவா என் மனச்சுமை நீ கிடவா கூத்து ஆடியவா ஊழ்வினையே நீ கெடுவா ாய் கூத்து ஆடியவாம் உள்வினையை நீக்கிடுவாய் உமையொரு பாகம் கொண்டவனே பிறமதியை அணிந்தவனே உமையொரு பாகம் கொண்டவனே பிறைமதியை அணிந்தவனே என் மனச்சுமை நீ கிடவா என் மனச்சுமை நீ கெடவா என் மனச்சுமை நீ கிடவா கொன்றை மாலை அணிந்தவனே கொள்கையற்று திரிவேனுக்கு கடை கண் காட்டுவாய் கருணாமூர்த்தியே சதா சிவனே கொன்றை மாலை அணிந்தவனே கொள்கையற்று திரிவேனுக்கு கடை கண் காட்டுவாய் கருணாமூர்த்தியே சதா சிவனே என் மனச் நீ கிடவா என் மனச்சுமை நீ கிடவா என் மனச் நீ கிடவா பாமாலை பாடவும் பூமாலை சூட்டவும் பாமாலை பாடவும் பூமாலை சூட்டவும் அரிய பாவியை அஞ்சேளே என்று காட்டவா என் மனச்சுமை நீ கெடவா என் மனச் நீ கெடவா என் மனச் நீ கெடவா கண்ணின் மணியே ஒளியே கண்ணின் மணியே ஒளியே மண்ணிலும் விண்ணிலும் நீக்க மர நிறைந்திருக்கும் நிமலா பிட்டுக்கு மண் சுமந்தவா என் மனச் சுமை நீ கெடவா என் மனச்சுமை நீ கெடவா என் மனச் சுமை நீ கெடவா ஓம் நம சிவாயிவாய நமோ ஓம் நம சிவாய நமோ ஓம் நம சிவாயி நமவோம் நம் சிவாய நமோ நமவோ நமோ நமோ நமோ